அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், அவனது ரஹ்மத்து, பரக்கத்துகள் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் ஆஹிர் மாதத்திலே 8வது தினத்திலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான வலிமார்களுடைய மாதமாகிய சிறப்பான இந்த நாட்களிலே வலிமார்களுடைய திக்ருகள், வலிமார்கள் செஞ்ச இபாதத்துகள், வலிமார்களுடைய நன்மை, அவங்களுடைய வரலாறு அறிவது, கேட்பது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான ஒரு நாளாக இருக்கிறது. அவங்க செஞ்ச துவா கேட்ட மிக முக்கியமான அஸ்மால் ஹுஸ்னா நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அது ஒரு தேவையானதாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு வலில்லா அஸ்மால் ஹுஸ்னா வதுஊ பிஹா, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அஸ்மா ஹுஸ்னா இருக்குது. அதை நீங்கள் ஓதி துவா செஞ்சால் உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாகக்கூடிய அந்த மிகப்பெரிய திக்ருகள். வலிமார்கள்லாம் திக்ர் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட அந்த திக்ருகள்லாம் நம்ம சீக்கிரமாக அஸ்மா ஹுஸ்னா கித்தாப் எடுத்து ஓதுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறது, நம்ம இந்த வீடியோவை அஸ்மா ஹுஸ்னா பற்றி 99 அஸ்மா ஹுஸ்னாவை வேகமாக சொல்லி துவா செய்யக்கூடிய ஒரு பதிவு தான் அந்த வீடியோ பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தேவைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், கவலை வருகின்ற பொழுது இந்த வீடியோவை ஆன் பண்ணி நம்ம சீக்கிரமாக அந்த அஸ்மா ஹுஸ்னா அப்படியே கூடயே சொல்லிட்டு நம்ம அப்படியே துவா செய்யலாம். அதுக்கு கமெண்டில் சகோதரர்கள் கேட்டதுக்கு இணங்க நம்ம இந்த பதிவை பதிவிடுறோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அப்படியே கவனிங்க. அஸ்மால் ஹுஸ்னா வேகமாக நம்ம சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷம்தான் போதும். அது மிகப்பெரிய ஒரு பர்க்கத்தான ஒரு அல்லாஹ்வுடைய திருநாமம். அதை வச்சு கேட்டோம்னா துவா நிச்சயமாக கபூலாகும். தஹஜ்ஜுத் நேரங்களில், துஹா நேரங்களில் தொழுது விட்டு அல்லாஹ் இடத்துல அழுது தொழுது துவா செய்யணும், நிச்சயம் துவா கபூலாகக்கூடிய அஸ்மால் ஹுஸ்னா அதை ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம அனைவர்களும் அதை தினசரி ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அர் ரஹ்மான் யா அல்லாஹ், யா ரஹீம் யா அல்லாஹ், யா மலிக் யா அல்லாஹ், யா குத்தூஸ் யா அல்லாஹ், யா சலாம் யா அல்லாஹ், யா முஃமின் யா அல்லாஹ், யா முஹைமின் யா அல்லாஹ், யா அசீஸ் யா அல்லாஹ், யா ஜப்பார் யா அல்லாஹ், யா முத்தகப்பிர் யா அல்லாஹ், யா காலிக் யா அல்லாஹ், யா பாரி யா அல்லாஹ், யா முஸவ்விர் யா அல்லாஹ், யா கஃபார் யா அல்லாஹ், யா கஹார் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா அலீம் யா அல்லாஹ், யா காபில் யா அல்லாஹ்.
யா பாசித் யா அல்லாஹ், யா ஹாஃபில் யா அல்லாஹ், யா ராஃபி யா அல்லாஹ், யா முஇஸ்ஸு யா அல்லாஹ், யா முதில்லு யா அல்லாஹ், யா சமீ யா அல்லாஹ், யா பசீர் யா அல்லாஹ், யா ஹக்கம் யா அல்லாஹ், யா அத்லி யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா ஹபீர் யா அல்லாஹ், யா ஹலீம் யா அல்லாஹ், யா அலீம் யா அல்லாஹ், யா கஃபூர் யா அல்லாஹ், யா ஷகூர் யா அல்லாஹ், யா அலி யா அல்லாஹ், யா கபீர் யா அல்லாஹ், யா ஹாஃபில் யா அல்லாஹ், யா முகீத் யா அல்லாஹ், யா ஹசீப் யா அல்லாஹ், யா ஜலீல் யா அல்லாஹ், யா கரீம் யா அல்லாஹ், யா ரகீப் யா அல்லாஹ், யா முஜீப் யா அல்லாஹ், யா வாசு யா அல்லாஹ், யா ஹக்கீம் யா அல்லாஹ், யா வதூத் யா அல்லாஹ், யா மஜீத் யா அல்லாஹ், யா பாயிஸ் யா அல்லாஹ், யா ஷஹீத் யா அல்லாஹ், யா ஹக்கு யா அல்லாஹ், யா வக்கீல் யா அல்லாஹ், யா கவி யா அல்லாஹ், யா மத்தீன் யா அல்லாஹ், யா வலி யா அல்லாஹ், யா ஹமீத் யா அல்லாஹ், யா முஹ்சி யா அல்லாஹ், யா முப்தி யா அல்லாஹ், யா முஹீத் யா அல்லாஹ், யா முஹி யா அல்லாஹ், யா முமீத் யா அல்லாஹ், யா ஹய்யு யா அல்லாஹ், யா கய்யூம் யா அல்லாஹ், யா வாஜித் யா அல்லாஹ், யா மாஜித் யா அல்லாஹ், யா வாஹித் யா அல்லாஹ், யா அஹத் யா அல்லாஹ், யா சமத் யா அல்லாஹ், யா காதிர் யா அல்லாஹ், யா முக்ததிர் யா அல்லாஹ், யா முகத்திம் யா அல்லாஹ், யா முஅখির யா அல்லாஹ், யா அவ்வல் யா அல்லாஹ், யா ஆகிர் யா அல்லாஹ், யா லாஹிர் யா அல்லாஹ், யா பாத்தின் யா அல்லாஹ், யா வலி யா அல்லாஹ், யா முத்தஆலி யா அல்லாஹ், யா பர்ரு யா அல்லாஹ், யா தவ்வாப் யா அல்லாஹ், யா முன்தகிம் யா அல்லாஹ், யா அஃபு யா அல்லாஹ், யா ரவுஃப் யா அல்லாஹ், யா மலிக் முல்க் யா அல்லாஹ், யா துல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா முக்ஸித் யா அல்லாஹ், யா ஜாமி யா அல்லாஹ், யா கனி யா அல்லாஹ், யா முகி யா அல்லாஹ், யா மானி யா அல்லாஹ், யா லாரு யா அல்லாஹ், யா நாஃபி யா அல்லாஹ், யா நூர் யா அல்லாஹ், யா ஹாதி யா அல்லாஹ், யா பதியு யா அல்லாஹ், யா பாக்கி யா அல்லாஹ், யா வாரிஸ் யா அல்லாஹ், யா ரஷீத் யா அல்லாஹ், யா சபூர் யா அல்லாஹ், ரஹமத்துக்கு யா ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹுவே, எங்களுடைய அஸ்மால் ஹுஸ்னாவின் காரணமாக எங்களுடைய அனைவருடைய அல்லாஹ் ஹலாலான உணவு, நாங்கள் செய்யக்கூடிய தொழுதுறையில் யா அல்லாஹ் பர்க்கத்து, அபிவிருத்திகள், ஏராளமான மக்கள் துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாக்களும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்யக்கூடிய ஒரு பரக்கத்தான இந்த அஸ்மால் ஹுஸ்னாவை யா அல்லாஹ் எல்லோரும் எப்போதும் அடிக்கடி நம்ம தஹஜ்ஜுகளை நேரங்களை நேரம் கிடைக்கும் போது எடுத்து இந்த வீடியோக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடிய சிறப்பான துவா கபூலாகக்கூடிய இந்த அஸ்மால் ஹுஸ்னாவுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.